நம்ம அறல் மரச்செக்கு ஆலை இன்றோடு பணிகள் எல்லாமே நிறைவடைஞ்சிடுச்சு. எல்லாருமே என்ன கேட்டாங்கன்னா, வேலை செஞ்சவங்க எல்லாரும் என்ன கேட்டாங்கன்னா, அன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் ஜீரக சம்பா பிரியாணி பண்ணி கொடுத்தீங்க, வெஜிடபிள் பிரியாணி, அது நல்லா இருந்தது, அதுவே எங்களுக்கு திரும்பி செஞ்சு கொடுங்க அப்படின்னாங்க. நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோன்ட்டு அவங்களே நீங்கள் வெஜிடபிள் பிரியாணி மட்டும் செஞ்சு கொடுத்தா போதும், நான்வெஜ் வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நம்ம ஜீரக சம்பாவில் வெஜிடபிள் பிரியாணி செய்யலாம் அப்படின்ட்டு நம்ம அறல் மரச்செக்கு எண்ணெய் அஞ்சு கிலோ பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரை லிட்ரு எடுத்துக்கிட்டோம். அந்த எண்ணெய் காஞ்சிட்ட பிறகு அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே தாளித்து எடுத்துக்கிட்டோம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா அதில் வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்க ஆரம்பித்தோம். வெங்காயமும் பச்சை மிளகாயும் ரொம்ப பொன்னிறமாக வதக்கிடக்கூடாதுங்க, கொஞ்சம் கண்ணாடி பதம் வரும்போதே அதை நிறுத்திடணும். அதன் பிறகு நூறு இஞ்சி, நூறு பூண்டு அதை வந்து விழுதாக அரைச்சிக்கிட்டோம். ரொம்ப நைஸாக விழுதாக அரைக்கக்கூடாதுங்க, அதுவுமே கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கிட்டா தான் டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும், உங்களுக்கு அடியும் பிடிக்காது. அப்படி இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கிட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டோம். பச்சை வாசனை போயிட்ட பிறகு பார்த்திங்கன்னா அதில் மிளகாய்த்தூள், பிரியாணி மசாலா நம்மளே அரைச்சது, அப்புறமா தனியாத்தூள், இது மூணுத்தையும் நம்ம போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டோம். நம்ம இது மூணு வர எண்ணெயில் வதக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல கலர் கிடைக்கும். அதன் பிறகு நம்ம வந்து தக்காளியை சேர்த்து வதக்குறோம். தக்காளியில் இருக்கிற தண்ணீரெல்லாம் ஆவியாகி எண்ணெயும் தக்காளியும் ஒன்றா சேர்ந்து ஒரு தொக்கு பதத்துக்கு வரும். அது எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த பதம் வந்துட்ட பிறகு நம்ம வந்து தயிர் ஒரு டிஃபன் பாக்ஸ், சின்ன டிஃபன் பாக்ஸில் ஒரு கப்பு டிஃபன் பாக்ஸ் அளவுக்கு நம்ம வந்து தயிர் அதில் வந்து சேர்த்துக்கிறோம். அஞ்சு கிலோ பிரியாணிக்கு இது போதுமான புளிப்பு தரும். இதன் பிறகு பார்த்திங்கன்னா நம்ம இதை நல்லா வந்து வதக்கிறோம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். இதில் நம்ம என்னென்ன காய்கறிகள் சேர்க்க போகிறோம்னா உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், காலிஃப்ளவர் இதெல்லாமே நம்ம வந்து சேர்த்துருக்கோம். கூடுதலாக வந்து நம்ம மீல் மேக்கரும் சேர்த்துருக்கோம். ஏன்னா மீல் மேக்கர் வந்து கொஞ்சம் நம்ம வெஜிடபிள் பிரியாணிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், ஒரு நான்வெஜ் ஃபீல் கொடுக்கும் அப்படின்றதுனால நம்ம மீல் மேக்கரும் ஊற வச்சு போட்டிருக்கோம். இந்த அஞ்சு கிலோ பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி தழைகள் சேர்த்துருக்கோம். ஏன்னா புதினா கொத்தமல்லி சேர்க்கும்போது நல்ல மணமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு கைப்பிடி சேர்த்தா தான் அந்த மணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பிரியாணியோட மணமே அந்த புதினா கொத்தமல்லியில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு நல்ல வாசனையை வந்து அந்த இரண்டு இலைகளுமே தரும். ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. நம்ம இதில் எண்ணெய் வந்து திட்டமான அளவு தான் சேர்த்துருக்கோம். ஏன்னா அதிகமாக எண்ணெய் சேர்த்தா வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக ஜீரணமாகாது அப்படின்றதுனால ஒரு திட்டமான அளவில் தான் எண்ணெயும் சேர்த்துருக்கோம். இதன் பிறகு பார்த்திங்கன்னா அஞ்சு கிலோ அரிசிக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏழரை லிட்டர் தண்ணி வந்து ஊற்றுறோம். ஒன்றரை மடங்கு தண்ணி வந்து நம்ம வந்து ஊற்றிருக்கோம். ஏற்கனவே நம்ம அரிசி நம்ம பிரியாணி ஆரம்பிக்கும் போதே ஊற வச்சு ரெடியாக வச்சுருக்கோம். இப்போது நல்லா கொதி வந்துட்ட பிறகு பார்த்திங்கன்னா நம்ம அரிசியை வந்து அதில் சேர்க்குறோம். அஞ்சு கிலோ அரிசியுமே அதில் சேர்த்துட்டு நம்ம தேவைக்கேற்ப உப்பு போட்டுட்டு நம்ம வந்து கலரி விட்டுட்டு மூடி வைக்க போகிறோம். அந்த அரிசியும் தண்ணியும் ஒரு சேர மேலே ஒரே பதமாக வந்து இருக்கும்போது நம்ம எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுட்டு நம்ம வந்து டவராவை வந்து மூடி வைக்கிறோம். மூடி வச்சுட்டு ஒரு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் தம் போட்டால் உங்களுக்கு வந்து வெந்துடும். இது அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா மசாலா வதங்கிறதுக்கு ஒரு கால் மணி நேரம், தண்ணி கொதிக்கிறதுக்கு ஒரு கால் மணி நேரம், அரிசி வேகிறதுக்கு ஒரு கால் மணி நேரம், தம் வந்து ஒரு பத்து நிமிஷம், அவ்வளோதாங்க. ஒரு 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 மணி நேரம் பத்து நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து இந்த வெஜிடபிள் பிரியாணி வந்து தயாராகிடும். இது கரெக்டாக இதே ப்ரொபோர்ஷனில் இதே அளவுகளில் செஞ்சிங்கன்னா சரியாக உதிரி உதிரியாக உங்களுக்கு வந்து ஜீரக சம்பா வந்து பிரியாணி வந்துடும். இந்த ஜீரக சம்பா அரிசி கூட நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது தாங்க. எல்லாருமே இந்த ஜீரக சம்பா வெஜிடபிள் பிரியாணி நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டுருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றோடு பார்த்தீங்கன்னா நம்ம அறல் நாட்டு சர்க்கரை தயாரிக்கும் பணி வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம எடுத்து ஸ்டாக் வச்சிட்டோம் நாட்டு சர்க்கரைலாம். இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாகவே நாட்டு சர்க்கரை எல்லாருக்குமே கிடைக்கும். தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.